அந்த காஞ்சி பட்டுக்கு ஒரு தனித்துவம் இருக்கதான் செய்கிறது. ஏன் பாலிவுட் என்று அனைவராலும் போற்றப்படும் அங்கு ஒரு ஐக்கன் ஆக விளங்கப்படும் ரேகா அவர்கள் காஞ்சிபுர பட்டு என்ற ஆடையை உடுத்துவதால் தான் பா என்னமாக உடுத்துகிறார்கள், அதுவும் இந்த வயதிலும் இப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது காஞ்சிபுர பட்டை தானே சாரும். ஒரு அதிகாலை ஒரு 6 மணி அளவில் ஒரு மாணவன் எழுந்து கொள்கிறான். அப்பொழுது அவனது புலனத்தை நோக்கும் பொழுது என்ன நடக்கிறது பார்த்தால், இன்றைக்கு சுற்றுலா செல்கிறோம் என்று பதிவிட்டு செய்யப்பட்டுள்ளது. அப்பொழுது தெரிய வந்தது அது வேறெங்கும் கிடையாது, மாமல்லபுரத்துக்கான ஒரு சுற்றுலா என்று. அங்கு சென்று போய் பார்த்தால் தான் தெரிகிறது எவ்வளவு அழகான சிற்பக்கலையாக இருக்கட்டும், அத்துணை அத்துணை நமது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அடையாளமாக ஏன் கோயில் நகரமாம் அத்திவரதர் கோவில் சமீபத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கும் அளவில் பெரும் கூட்டத்தையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது என்று சொன்னால் அந்த சிறப்பு நமது காஞ்சிபுரத்துக்கே சாரும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் பேராயம் என்ற அமைப்பை 2012ஆம் ஆண்டு தோற்றுவித்தார்கள். சாகித்ய அகாடமி என்ற அமைப்பு இந்திய மொழிகளின் வளர்ச்சிக்கெல்லாம் பாடுபடுவதைப் போன்று தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அப்படி ஒரு அமைப்பு வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டது தான் தமிழ் பேராயம் என்ற அமைப்பு. இந்த தமிழ் பேராயத்தின் மூலமாக பல்வேறு தமிழ் வளர்ச்சி பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பல சான்றிதழ் வகுப்பு, பட்டய வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆலயங்கள் எல்லாம் தமிழில் அர்ச்சனை செய்வதற்காக ஒரு பட்டய வகுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஃபுல்லாக உட்காந்துருக்குது. எதுவுமே இல்லை சார்.
பல செவ்வியல் இலக்கியங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. பல அரிய நூல்கள் ஆழ்ந்த தமிழ் புலமை உள்ள அறிஞர்களால் எழுதப்பட்டு தமிழ் பேராயத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
சொல்லுங்கப்பா, பேட்டர்
பன்னாட்டு கருத்தரங்குகள் பலவற்றை நடத்தி வருகின்றோம்.
எதுவுமே பண்ணல, சொல்லு.
இப்படி நாங்கள் செய்யக்கூடிய பணிகளெல்லாம் தலையாய பணி என்று நாங்கள் கருதுவது ஆண்டுதோறும் 12 தலைப்புகளில் ஏறத்தாழ 20 லட்சம் பெருமானம் உள்ள விருதுகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த விருதுகளை இதுவரை 3 கோடிக்கு மேலாக தொகையுடைய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. 101 அறிஞர் பெருமக்கள், ஆய்வாளர்கள் இந்த விருதை பெற்றிருக்கின்றார்கள். தமிழகத்தில் மட்டுமன்று வடக்கு மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு இலக்கிய அமைப்புகள், உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த தமிழறிஞர்கள் இந்த விருதை பெற்றிருக்கின்றார்கள். இப்படி தமிழ் அறிஞர்கள் மூலமாக தமிழ் பணியை ஆற்றக்கூடிய வேந்தர் அவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் பயில்கின்ற மாணவர்களுடைய அறிவாற்றலை, திறமையை வெளிப்படுத்த வேண்டும், அதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும், திறமையுள்ள மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார்கள். அந்த அமைப்பிலே உருவாக்கப்பட்ட மாணவர்கள் மாவட்ட அளவில் மட்டுமன்றி மாநில அளவிலும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுவரை 7, 8 கவிஞர்கள், மாணவ கவிஞர்கள் கவிதை நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பேராசிரியர் பெருமக்களே நூல்களை வெளியிடுவது அரிதாகி வருகின்ற இந்த காலத்தில் எங்கள் பாரிவேந்தர் மாணவ மன்றத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட பல கவிஞர்கள், மாணவ கவிஞர்கள், எழுத்தாளர்கள் நூல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இப்படி நம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை தந்தால் போதாது, தமிழகத்திலே உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்ய வேண்டும் என்ற வேந்தர் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் சொல் தமிழா சொல் என்ற தலைப்பில் மாநில அளவிலான மகத்தான பேச்சு போட்டியை நாங்கள் வேந்தர் அவர்கள் வழிகாட்டலில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே உள்ள அனைத்து மாவட்டங்களும் 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது சென்னை மண்டலம் என்றால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் 4 மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த மண்டலத்திலே நடைபெறும் போட்டியில் பங்கு பெறலாம். இதுபோன்று எஞ்சிய 8 மண்டலங்கள் தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருக்கின்றன. அத்தனை மண்டலங்களையும் பார்த்தால் ஏறத்தாழ தமிழகத்திலே உள்ள அனைத்து கல்லூரி மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் பங்கேற்கின்ற விதத்தில் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மண்டலத்தை பொறுத்தவரையில் 550 மாணவர்கள் பதிவு செய்தார்கள். ஆனால் 245 மாணவர்கள் தான் இன்று இங்கே வருகை இருந்திருக்கின்றார்கள். நாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் ஓரளவு பரவாயில்லை என்ற ஒரு மனநிறைவு ஏற்படுகிறது. இதில் என்ன ஒரு சிக்கல் என்றால், ஒரு 2000, 3000, 10,000, 20,000 பரிசு தொகை என்றால் எல்லா மாணவர்களும் நாம் பங்கேற்கலாமே என்று பங்கேற்பார்கள். இந்த போட்டியினுடைய முடிவு உங்களுக்கு தெரியும். மாநில அளவிலே முதல் பரிசு 5 லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசு 3 லட்சம் ரூபாய், மூன்றாம் பரிசு 2 லட்சம் ரூபாய். மண்டல அளவிலே முதல் பரிசு 1 லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசு 75,000, மூன்றாம் பரிசு 50,000, 5 மாணவர்களுக்கு ஆறுதல் பரிசு தலா 20,000. இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பரிசு தொகை மட்டுமே 40 லட்சம் ஆகிறது. இந்த விழா ஏற்பாடு மற்ற பிற செயல்கள் என்று பார்த்தால் பரிசு தொகையை விட 2 மடங்கு செலவாகும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். வேந்தர் அவர்களுக்கு பெரிய மனது, எதையும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரு பொங்கல் விழா நாங்கள் நடத்தினோம் சில நாட்களுக்கு முன்பாக. அரை நாள் நிகழ்ச்சி தான். அதற்காக 25 லட்சம் ரூபாயை ஒதுக்கி அந்த விழாவை நடத்த ஏற்பாடு செய்தார்கள். கல்லூரியிலே பல்கலைக்கழகத்திலே உள்ள அனைத்து பேராசிரியர்கள், மாணவர்கள் பங்கேற்றார்கள். அனைவருக்கும் விருந்து படைக்கப்பட்டது. இப்போது கூட இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று விட்டு அவர்கள் ஆளுநர் தரக்கூடிய விருந்துக்கு நிகழ்ச்சிக்கு பங்கேற்க செல்கின்றார்கள். அதற்கு முன்பாக என்னை அழைத்து ஒரு செய்தி சொன்னார்கள்.
இந்த மண்டல அளவிலே பரிசு பெறுகின்ற, விருது பெற இருக்கின்ற 8 மாணவர்களையும் தனியாக அழைத்து என்னோடு அவர்களுக்கு விருந்து நிகழ்ச்சி உண்டு என்று தெரியப்படுத்துங்கள். இதே போன்று ஒவ்வொரு மண்டலமும், அது கடலூர் மண்டலமோ, தஞ்சை மண்டலமோ, திருச்சி மண்டலமோ, மதுரை மண்டலமோ, நெல்லை மண்டலமோ, கோவை மண்டலமோ, சேலம் மண்டலமோ, எந்த மண்டலமாக இருந்தாலும் சரி, அந்த மண்டல அளவிலே வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை நம்முடைய செலவில் அழைத்து என்னோடு அவர்கள் விருந்து உண்ணக்கூடிய வாய்ப்பை நாம் தர வேண்டும் என்று அடுத்தடுத்து, ஏற்கனவே இது விருதே அதிகமாக தர்றான், இது போதும் என்ற மனநிறைவு இல்லாமல் மேலும் அந்த மாணவர்களை, விருது பெற்ற மாணவர்களை எவ்வாறு ஊக்கப்படுத்தலாம் என்று எண்ணக்கூடிய அந்த பெரிய மனசு இந்த பல்கலைக்கழக நிறுவன வேந்தரை தவிர வேறு எத்தனை வேந்தர்களுக்கு நாட்டில் இருக்கிறது என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு தமிழ் ஆர்வம் பற்று மட்டுமல்ல, பிறருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையில், அதுவும் குறிப்பாக மாணவர்களுக்கு உதவி ஊக்குவிக்க வேண்டும், அடுத்த தலைமுறையை நன்கு உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு உண்டு. மாணவர்கள் தமிழ் பற்று உள்ளவர்களாக, நாட்டை பற்றிய உணர்வு உள்ளவர்களாக இருப்பதோடு அரசியலை பற்றிய விழிப்புணர்ச்சி அவர்களுக்கு அதிகம் தேவை என்று அவர்கள் அடிக்கடி கவலைப்படுகிறார்கள். ஏனென்றால் பல மாணவர்கள் தங்கப்பதக்கம் பெறுகிறார்கள், மாநில அளவில் பரிசுகள் எல்லாம் பெறுகின்றார்கள். ஆனால் நாட்டை பற்றி, நாட்டை ஆள்பவர்களை பற்றி, அரசியல் கட்சிகளை பற்றி தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள். மாணவர்கள் கூட பேசும்போது அதை இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள், அந்த தெளிவு இல்லாமல் இருக்கிறார்களே என்று. அந்த தெளிவையும் அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போட்டிக்கான தலைப்புகளில் நாட்டை பற்றி உண்டு, மொழியை பற்றி உண்டு, பெண்கள் மேம்பாடு உண்டு, கலை பண்பாடு உண்டு, அதோடு அரசியலும் உண்டு. அரசியலை பற்றியும் ஒரு விழிப்புணர்ச்சி கண்டிப்பாக ஒவ்வொரு மண்டலத்திலையும் அந்த தலைப்பு தர வேண்டும் என்று எங்களுக்கு பணித்திருக்கிறார்கள். அப்படித்தான் இன்றும் இங்கே கொடுத்தோம். மாணவர்கள் கூட அரசியலை பற்றி பேசினவர்கள் நன்றாக பேசினார்கள். நான் முதல்வரானால் அரசியல் கட்சிகளும் கொள்கைகளும் என்ற தலைப்பெல்லாம் பேசினார்கள். இப்படியெல்லாம் பேசுவதன் மூலமாக அவருடைய பேச்சாற்றல் மட்டுமல்லாமல் வேந்தர் அவர்கள் எதிர்பார்க்கின்ற விதத்தில் நல்ல விழிப்புணர்ச்சி பெறுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த எண்ணத்தில் தான் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்த போட்டியை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய நீங்கள் நாடெங்கும் இந்த செய்தியை, நல்ல செய்தியை பரப்பினால் அடுத்தடுத்த மண்டலங்களில் அதிகமான மாணவர்கள் பங்கேற்று எங்களுடைய நோக்கம் 100 விழுக்காடு வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய பேர் உழைப்பு, ஒத்துழைப்பு உதவியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி.
மறுவணக்கம். எனக்கு இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு தமிழர் பண்பாட்டு விழுமியங்கள். இத்தலைப்பை எனக்கு கொடுத்தவுடன் நான் இத்தலைப்பை இரண்டாக இல்லை மூன்றாக பிரிக்க விரும்புகிறேன். தமிழர் யார்? தமிழர் நாம் தமிழர், தமிழ் பேசுபவர்கள் தமிழர்கள், தமிழ் மீது பற்று கொண்டிருப்பவர்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொள்ளாய் விட்டாலும் தமிழை தன்மொழி என கருத நினைப்பவர்கள் தமிழர்கள். அவர்களின் பண்பாடு பல்லாயிரம் காலங்களாக தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிறது. எது பண்பாடு?
நீதி கூறுபவர்களும் நீதி கேட்பவர்களும் சரிசமமாய் பாரபட்சமற்றவர்களாய் இருந்த நாடு இது. அத்தகைய பண்பாடு தமிழர் பண்பாடு. அதனால்தான் ஒரு பசு சமர்ப்பித்த மனுவிற்கு கூட நீதி கிடைத்தது. இல்லை என்றால் பெட்டிஷன் டிஸ்மிஸ்ட் என்றால் பசு என்ன அப்பீலுக்கா சென்றிருக்கும்? இல்லையே. விருந்தோம்பல் பண்பில் சிறந்திருந்தது நமது தமிழர் பண்பாடு. வீட்டில் உணவருந்தும் முன் உணவருந்தும் பின் உணவருந்த யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்கும் பண்பாடு தமிழர் பண்பாடு. திண்ணை என்று ஒன்று தமிழ்நாட்டில் தமிழக மக்களின் வீட்டுகளில் இருப்பதற்கு முக்கியமான நோக்கம் விருந்தோம்பல் தான். அதற்கு காரணம் தமிழர் பண்பாடு தான். பசியோடு இருக்கும் யாருக்கும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கங்கு சத்திரங்கள் அமைக்கப்பட்டது. மனிதர்களுக்கு மட்டுமா பசி? இல்லை, இல்லை, எல்லா உயிரும் சமம், எல்லா உயிரும் சமம் என்பதனால்தான் தன் தொடையில் இருக்கும் கருவியை அறுத்து கழுகுக்கு வீசினான் சிபி சக்கரவர்த்தி. இது மட்டுமா? அனைத்து உயிரும் சமம் என கருதினால்தான் ஒரு மயிலுக்கு போர்வையை கொடுத்தான் பேகன், ஒரு கொடிக்கு தேரை கொடுத்தான் பாரி. இவை அனைத்தும் தமிழர் பண்பாடுதானே. முடியாது முடியாது என்று தெரிந்தும், முடியாது என்று தெரிந்தும் முயற்சி திருவினையாக்கும், முயற்சி திருவினையாக்கும் என்ற வள்ளுவனின் கோள் உணர்ந்து, வள்ளுவனின் கோள் உணர்ந்து 100க்கும் மேற்பட்ட டன் எடையுள்ள ஒரு கல்லை தஞ்சை பெரிய கோவிலில் நிற்க வைத்தானே, அது தமிழர் பண்பாடு. ஐந்து தேர்களுக்கு மேல் பாண்டிய நாட்டில் நிற்க வைத்தானே, அது தமிழர் பண்பாடு. யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் மரியாதையுடன் இருக்க வேண்டும் என்று உலகிற்கு உணர்த்தினானே, அது தமிழர் பண்பாடு. இச்சகத்திலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும், இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதினும், நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பரூட்டும் போதினும், பச்சையூனி ஐந்த வேர் படைகள் வந்த போதினும், உச்சி மீது வானிரண்டு வீழுகின்ற போதினும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்பது தமிழர் பண்பாடு. எதற்கும் இல்லை அச்சம். ஆனால் இன்றைய இளைஞனின் நிலை, கட்சவி அஞ்சலில் கண் விழித்து, முகநூலில் முகம் பார்த்து, கூகுளில் கூழ் குடித்து, வலைதளத்தில் வசமாக சிக்கொண்டு தொலைநோக்கு பார்வையே இல்லாமல் தொலைந்து போய் கொண்டிருக்கின்றான் இன்றைய இளைஞன். போதும் போதும். உலகிற்கே அன்பு செலுத்தியவன் தமிழன், உலகிற்கே உழவை எடுத்துச் சென்றவன் தமிழன். அத்தகைய தமிழரை, தமிழர் பண்பாட்டை உலகெங்கும் உலகெங்கும் நாம் கொண்டு செல்வோம் என்று கூறி, செத்தாலும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பரிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
வாராம், என் தாய்மொழியினை படிக்கிற பொழுது என்னால் அலைகளின் ஓசையை புரிந்து கொள்ள முடிகிறது, பறவைகளின் ஓசையை கூட புரிந்து கொள்ள முடிகிறது என்று. அப்படிப்பட்ட நல்லொழுக்கமானதுதான் இந்த தாய்மொழி. இன்னும் சொல்ல போனால் எனக்கு என் தாய்மொழி ஏன் சிறப்பு என்பதை சொல்லியாக வேண்டும். தமிழ் மொழியான என்னுடைய தாய்மொழி எனக்கு வெறும் நாவோடு சேர்த்து பயிற்சியை கொடுக்கிறது, பாரம்பரியத்தை கொடுக்கிறது, கலாச்சாரத்தை கொடுக்கிறது. அப்படித்தானே அனைவருக்கும் அவரவர் தாய்மொழியும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, பின்லாந்து தான் உலகிலேயே கல்வி கட்டமைப்புகளில் இருக்கிறதிலேயே மிகப்பெரிய நாடு. அந்த நாட்டை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவார்கள், ஐயோ எப்படிப்பட்ட கல்விக் கொள்கைகளை வைத்திருக்கிறார்கள் என்று. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? பின்லாந்திலே இன்று வரை பின்னிஷாக இருக்கட்டும், ஸ்வீடிஷாக இருக்கட்டும், இல்ல சாமிய மொழியாக இருக்கட்டும், அவரவர் தாய்மொழியில் தான் அந்த குழந்தைக்கு 14 வயது வரை பாடம் கற்பிக்கப்படுகிறார்கள். இங்கிலீஷ் எல்லாம் இல்லை. நம் குழந்தைகளை தான் கொண்டு சென்று கான்வென்ட்டில் சேர்த்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் இந்தியா பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு புறம். ஒரு நாள் என்னவாயிற்று, ஒடிசாவின் ஆதிவாசி குடிகள், அவர்களுக்கு IQ எனப்படும் அறிவு சான்றிதழ் 90க்கு கீழேவாகவே இருந்ததாம். அப்படியாக இருக்கிற சமூகத்திலே அந்த குழந்தைகளும் பள்ளிக்கூடங்களை விட்டு நின்று கொண்டே இருந்தார்களாம். அவர்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கவே முடியவில்லையாம். என்ன செய்வதென்றே தெரியாமல் இந்திய அரசு பார்த்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு எக்ஸ்பெரிமெண்டாக, ஒரு ஆய்வாக அவர்களின் ஆதிவாசி மொழியிலேயே புத்தகங்களை தயாரித்து கொடுத்தார்களாம். இன்று அந்த ஆதிவாசி பிள்ளைகள் அனைவரும் அரசு பணியில் இருக்கிறார்கள். அப்படியாகப்பட்ட வாய்ப்பு மிகுந்ததுதான் தாய்மொழி. இந்த தாய்மொழியை தான் அனாதையாய் விட்டு விட்டு நாம் அனைவரும் வெவ்வேறு மொழிகளில் படித்துக் கொண்டு சென்றிருக்கிறோம். இப்படியாய் அனாதையாய் விடுபவர்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இந்த மொழியை படியுங்கள், நான் வேலை வாய்ப்பு தருகிறேன். இந்த மொழியை படியுங்கள், நான் படிப்பு தருகிறேன் என்று சொன்னால் கண்டிப்பாக படியுங்கள். ஏனென்றால் பாரதியே பல்வேறு மொழிகளை படித்துதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றாராம். அப்படி என்றால் தமிழை தாண்டி வேறு மொழிகளை படித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த மொழியை படிக்காதே, இந்த மொழியில் எழுதாதே, உன் தாய்மொழியை உபயோகிக்காதே என்று சொல்லி உங்களுக்கு கிடைக்கிற எந்த ஒரு வேலை வாய்ப்பையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏன் தெரியுமா? உங்கள் தாய்மொழி மறுக்கப்படுகிறது என்றால் உங்கள் குரல் வலை நெரிக்கப்படுகிறது என்று பொருள். மலையாளம் எப்படி உருவானது தெரியுமா? அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். மலையாளம் எப்படி உருவானது தெரியுமா? தமிழ் ஒரு ஒரு ஆட்சி இருக்கிறது, ஒரு தமிழ் ஆட்சி. அந்த ஆட்சியை நேரடியாக யாராலேயுமே கைப்பற்ற முடியவில்லையாம். அப்படியாக இருக்கிற சமூகத்திலே ஒரு வடநாட்டார் அவர் வருகிறார். ஒரு புலவர் வந்து, உன் நாட்டை நான் சரித்து காட்டுகிறேன். தமிழ் அரசர் சிரிக்கிறாராம். என்னடா, யானைகளால் முடியவில்லை, குதிரைகளால் முடியவில்லை, நீ என்னடா செய்வாய் மடையா என்றாராம். 50 நாடுகளில் அந்த 50 ஆண்டுகளில் அந்த நாடு சரிந்தது. எப்படி தெரியுமா? வடமொழியை கொஞ்சம் கொஞ்சமாக தமிழில் கலந்தார்கள். அப்படியாகத்தான் மலையாளமே உருவானதாம். இப்படி ஒரு கதை இருக்கிறது. எனவே உங்கள் தாய்மொழிக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பு, எந்த ஒரு படிப்பமைப்பு முக்கியத்துவம் தரவில்லையோ அது உங்களுக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தாய்மடியை பேணி காப்பதுதான் நம்முடைய முதற் கடமை என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரட்டு என்ற அடிப்படை பகுத்தறிவு சித்தாந்தங்களை முன்னெடுத்து என்னுடைய உரையை தொடங்க விரும்புகிறேன். அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண் கல்வியினுடைய அவசியம். இன்றைய இந்த சமுதாயம் எப்படியாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அனைவரும் எப்படிப்பட்ட கொள்கையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாதோர் இல்லாத நிலை வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படை பகுத்தறிவு சித்தாந்தங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அதனுடைய மிகச்சிறந்த சித்தாந்தமாக நான் சொல்வது பெண் கல்வி, பெண்களினுடைய கல்வி என்பது. நான் இப்பொழுது ஒரு முக்கியமான நபரை பற்றி பேச விரும்புகிறேன். இந்தியாவினுடைய முதல் பெண் அமைச்சர், தலித் பெண் அமைச்சர் பற்றி பேச விரும்புகிறேன். அவர்களுடைய பெயர் சத்தியவாணி முத்து அவர்கள். அந்த சமூகத்திலேயே, அந்த நேரத்தில் அந்த சமூகத்தில் பிற்படுத்தப்பட்டவராக, தாழ்த்தப்பட்டவராக பல எதிர்ப்புகளை சந்தித்து தலித்தாக தன்னுடைய அனைத்து ஒதுக்கப்பட்டிருக்க மக்களினுடைய போராட்டங்களுக்காக தான் முன்னின்று அமைச்சராக முன்வந்திருக்கிறார். பெண்களுடைய கல்விகளுக்காக அவர் தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த இந்த சமூகத்தில் இருக்கிறோம். நான் மிக பெருமையாக சொல்லுகிறேன், நம்முடைய சமூகம்தான், நம்முடைய தமிழ்நாடு தான் மற்ற எல்லா மாநிலத்திலும் காட்டிலும் பெண் கல்வியில் அதிகமான வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். GDP அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது. அதாவது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அதிகமான பெண்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான். இது தரவுகள், தைரியமாக சொல்கிறேன், இதெல்லாம் தரவுகள். அது மட்டுமல்லாமல் பெண்கள் உயர்கல்விக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள், அந்த எண்ணிக்கையிலும் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட அளவில் தமிழ்நாடு பகுத்தறிவு சிந்தனையிலும் திராவிட இயக்க சிந்தனைகளிலும் நாம் மேலோங்கி இருப்பதனால்தான் பெண் கல்வியிலே நாம் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நான் இந்த அவசியம் என்று ஏன் தெரியுமா சொல்லுகிறேன் தோழர் பெருமக்களே, மிக தைரியமாக சொல்லுகிறேன். நீங்கள் முன்னே வந்தால்தான், ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் முன்னே வந்தால்தான், அவர் கல்வி பெற்றால் மட்டும்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும், அந்த தலைமுறை நன்றாக இருக்கும், அந்த சமூகம் முன்னேறும் என்பதை நான் மிக பெருமையாக சொல்கிறேன். அரசும் அரசாங்கமும் உங்களுக்கு பல்வேறு சலுகைகள் தந்து கொண்டிருக்கிறது. தைரியமாக நீங்கள் வெளியே செல்லலாம், இரவு வேலைக்கு செல்லலாம்.
1091 என்ற எண்ணை அழைத்தீர்கள் என்றால் இரவு நேரத்திலும் காவல்துறை வாகனம் உங்களை வந்து அழைத்து சென்றுவிடும். உங்களுக்கு எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே உங்களை கொண்டு போய்விடும். இப்படிப்பட்ட அனைத்து அமைப்புகளும் இருக்கிறது. ஆக நாங்கள் தாராளமாக சொல்கிறோம், கிராமப்புற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் எல்லாம் வெளியே வர வேண்டும், உயர்கல்விக்கு வர வேண்டும். இன்று விண்வெளியில் ஒரு பெண் இருக்கிறார், ஒரு பெண் விஞ்ஞானி இருந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாட்சியாக சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் முன்னே வர வேண்டும். இந்த சமூகம் மாற்றமடைய வேண்டும் என்றால், பெரியாருடைய சிந்தனை முன்னேற வேண்டும் என்றால், நான் சொன்ன முதல் பெண் தலித் அமைச்சர் சத்தியவாணி முத்து அவர்கள் முன்னேற வேண்டும் என்றால், மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள், தேவதாசி முறையை அழித்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் அவர்களுடைய சிந்தனை மலர வேண்டும் என்றால், பெண்களினுடைய கல்வி, அவர்களுடைய கல்வி முறை, அவர்களுடைய கல்வி மிக சிறந்ததாக அமைய வேண்டும். அது அவசியப்பட வேண்டும் என்பதை நான் சொல்லுகிறேன். எந்த ஒரு இடத்திலுமே கல்வியினுடைய இடைநிற்றல் பெண்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டம் தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் திருமண உதவி திட்டம். அது அனைவருக்கும் தெரிந்ததுதான். பெண்கள் உயர்கல்வி முடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். திருமணம் சீக்கிரமா பண்ணி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு வந்ததுன்னா அதற்கு செலவுக்கு அரசு உதவித்தொகை தருகிறது, அரசு உதவித்தொகை தந்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்க என்ன பண்ண முடியும்? உயர்கல்விக்காக நீங்க செல்ல முடியும். இப்படியெல்லாம் பெண்களை இந்த அரசும் இந்த அரசாங்கமும் உயர்கல்விக்கு முன்னேற்றுகிறது. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளையும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளையும் சரி, தயவு கூர்ந்து பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புங்கள், உயர்கல்வி படிக்க வையுங்கள், பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புங்கள். பெரும் பெரும் தலைவர்கள் உருவாகி விட்டார்கள். பெண் தலைவர்களில் பெண் ஆளுமைகளாக இருக்கிறார்கள், நடுவர்களாக இருக்கிறார்கள், நீதி அரசர்களாக இருக்கிறார்கள், பல்வேறு தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகம் முன்னே இருக்கிறது. தரவுகள் இருக்கிறது. தைரியமாக பேசி இறங்கிய பிறகு என்னை நீங்கள் கேட்கலாம், தரவுகளை காட்டு என்று தைரியமாக காட்டுவேன். அனைத்திலும் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறோம். வட மாநிலங்களில் தாராளமாக பார்க்கலாம், பெண்களுடைய கல்வி நிலை மிக கம்மியாக இருக்கிறது. 10ஆம் வகுப்புக்கு தேர்ச்சி பெறாத பல பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் உயர்கல்வியில் அனைத்து மாணவர்களுமே சென்று கொண்டிருக்கிறோம். இப்படியான அனைத்து சிந்தனைகளையுமே நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்றால் இதே சிந்தனையில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதே பெரியாரிய பகுத்தறிவு சிந்தனைகளில் தொடர்ந்து சென்று கொண்டே இருப்போம். பெண்களினுடைய கல்வி நிலையை முன்னேற்றுவோம். அவர்களை இந்த சமூகத்தில் சிறந்தவர்களாக, சமத்துவம் உள்ள சமூகமாக மாற்ற வேண்டும். பெண்களுக்கும் 50% இடஒதுக்கீடு என்ற ஒரு கனவை நாம் கொண்டு வர வேண்டும். பெண்களுக்கு கண்டிப்பாக இப்போது 33% உள்ளாட்சியில் அவர்கள் இடஒதுக்கீடு இருக்கிறது. இதை 50% கொண்டு வர வேண்டும். தேர்தலில் நிற்கின்ற நபர்களுடைய எண்ணிக்கையும் 50% கொண்டு வர வேண்டும். ஆணுக்கு பெண் சமம் என்ற சமத்துவ சமுதாயம் இங்கே படைக்கப்பட வேண்டும் என்கிற சித்தாந்தத்தை இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ஏந்தி செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. பகுத்தறிவு சிந்தனை, அம்பேத்கரிய சிந்தனை, பெரியாரிய சிந்தனை. பாவலேறு பெருஞ்சித்திரன் ஐயா இப்படியாக சொல்லுகிறார், எப்படி ஏனும் இத்தமிழகத்தை முப்படி உயர்த்திடல் வேண்டும், என் மூச்சு அதற்கு உதவிடல் வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியான சிந்தனையை நம்ம முன்னெடுத்து பெண்களினுடைய கல்வியின் அவசியத்தை புரிந்து கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனுசரித்து போக வேண்டும் என்பதுதான் முதல் வரியாக அனைவரும் சொல்வார்கள். அதே போலதான் என் காதலியும். சென்னையில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் அருகாமையில் உள்ள வீட்டிற்களை கேட்டு பாருங்கள், யாரும் நீ யாரோ நான் யாரோ என்று இருக்க மாட்டார்கள். அத்தை, மாமா, அண்ணன், தம்பி அப்படின்ற உறவு முறையில தான் ஒவ்வொரு வீடுமே சென்னையில இருக்கும். அது மட்டுமா, தீபாவளி பொங்கல் வந்தாலும் ஊர்ல இருக்க யாருக்கும் நம்ம கால் பண்ணி பேசுறோமோ இல்லையோ, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து செஞ்ச முறுக்கோ அதிரசமோ பொங்கல் அவங்க கிட்ட கொடுக்கறதும், அவங்க வீட்டுல இருக்கிறத நம்ம கிட்ட கொடுக்கும் போதும், இதுலயே ஒரு குடும்ப சூழ்நிலையா என் சென்னையை நான் பாக்குறேன். அது மட்டுமா, சென்னையை பத்தி இன்னும் சில வரிகள் அழகா சொல்லலாம். கிரிக்கெட்னா சேப்பாக்கம், கிறுக்கு பிடிச்சா கீழ்ப்பாக்கம், ஆடி தள்ளுபடினா ட்ரெஸ்ஸு, 5 நிமிஷத்துக்கு பஸ்ஸு. இதுவே என் சென்னையோட பெருமையா இப்படிலாம் அழகா சொல்லலாம். அது மட்டுமா, போர் அடிக்கிறதுக்கு எல்லாரும் போவாங்க, பார்க்கு தேட்டர் என்றெல்லாம் செல்வார்கள். ஆனால் என் சென்னையை போர் அடித்தாலே நிறைய பேர் வந்து பார்ப்பது சென்னை மெரினா கடற்கரை மட்டுமே தான் இருக்க முடியும். அது மட்டுமா, சென்னையை பற்றி நிறைய பேர் குறை சொல்வார்கள். சென்னையா, ஐயோ அந்த ஊருக்கு போகாதீங்க, அங்க அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படி இருக்குன்னுவாங்க. ஆனால் சென்னைக்கு வந்த சுரேஷ் என்றவர் தனது சுய தொழிலை மேற்கொண்டு சென்னையில் மிகப்பெரிய உயரத்தை எட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட என் சென்னை ஒருபோதையும் கீழே தள்ளாது. வேறு எந்த மாவட்டத்திற்கோ ஊருக்கோ வந்தாரை வாழ வைக்கும் என்று இருக்கிறதா? என் சென்னை ஒருத்திக்கு மட்டும்தான் வந்தாரை வாழ வைக்கும் சென்னை என்ற பெயர் உண்டு அவளுக்கு. அது மட்டுமா, சென்னையை பத்தி கவிதை எழுதுபவர்கள் ஆயிரம். ஆனால் சென்னைக்கே சில வரிகளை கவிதையாக எழுவது சிலவர் மட்டும்தான் உண்டு. அதை சென்னையை சிறப்பாக கூற வேண்டும் என்றால், சுண்டல் என்றால் போங்கள் மெரினா, காஃபி குடிக்க வேண்டுமா போங்கள் அண்ணா நகர், இரவிலும் பிரியாணி கிடைப்பதும் அதிகாலை பிரியாணி கிடைப்பதும் ஐஸ்கிரீம் கிடைப்பதும் என் சென்னை ஒருத்தியிடம் மட்டும்தான். வீட்டில் உள்ளவர்களிடம் கேட்டு பாருங்கள், 12 மணி ஆனதும் எனக்கு பிரியாணி செய்து கொடு என்று. ஆனால் என் சென்னை, நீ 12 மணி ஆனாலும் சரி 5 மணி ஆனாலும் சரி உனக்கு பிரியாணி தேடி கொடுப்பாள். அதற்கு ஏகப்பட்ட கடைகளும் திறந்து வைத்திருப்பாள் என் சென்னை. சென்னையுடன் நான் நேசிப்பதற்கு காரணம் என்னவென்றால், எங்கோ இருந்து வந்த என் தந்தை இன்று சென்னையில் கால் ஊன்றி தன் சொந்த தொழில் இருக்கிறார் என்றால், என் சென்னை என் மாமனார் வந்திருக்கிறார் என்ற நோக்கத்தோடு என் சென்னையை பார்த்து அவரை வாழ்த்தி வணங்குகிறது. அது மட்டுமா, இன்னொரு விஷயம் சென்னை பத்தி அழகா சொல்லலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சென்னையில போனா வீட்டுல இருக்கிறது அதை காணோம் இதை காணோம் திருட்டு போயிடுது, பெண்களுக்கெல்லாம் இதுவே இல்ல, எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா சென்னையில தான் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம ஒரு பெண்ணால இரவு ஷிஃப்ட் வேலைக்கு சேர்ந்து அவங்களால திரும்ப முடியுது. அது காரணம் என்னன்னா என் சென்னையோட அழகுதான். அவ மத்தவங்கள மாதிரி நான் வேற மாதிரி காட்டுறதுக்காக நிறைய பொய் சொல்லி வந்ததில்ல. மழை பெஞ்சா ஓவரா கண்ணீர் வடிச்சு ஆறுக்குள்ள ஏரியெல்லாம் அவன் நிரப்பிடுவா. ஆனா வெயில் அடிச்சாலும் மழை அடிச்சாலும் அவ நம்ம எங்க மேல காட்டுற பாசம் ரொம்ப அதிகம் தான். சென்னையை பத்தி சொல்லிட்டே போலாம். சென்னையை பத்தி இன்னும் நம்ம அழகா சொல்லணும்னா, சென்னைன்றவ ஒரு அழகான பெண்ணோட ஒப்பிட்டு பார்க்கும்போது வயதுக்கு வந்த பிறகு அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரிதான் சென்னைக்கும் வயது வருவதற்கு முன்பு எந்த ஒரு மாநிலம் மாற்றமும் இல்லாமல் சென்னை இருந்தது. வயதுக்கு வந்த பிறகு, அதாவது தொழில்நுட்ப ஆரம்பிச்சது பிறகு சென்னை போன்ற ஒரு நகரம் இல்லாத அளவுக்கு மாறிவிட்டது. எங்கு பார்த்தாட்டும் டைட்டில் பார்க். அது மட்டுமா, வேலை வாய்ப்பு வேண்டுமென்றால் சென்னை வாருங்கள் என்றுதான் எங்கோ இருந்த ஒரு கிராம மூலையில் இருந்தவர்கள் கூட சென்னைக்கு வருகிறார்கள். காரணம் ஏன்? என் சென்னை வாழ்ந்தவரை வாழ வைக்கும் என்பதற்காக தனது சொந்த கைகளை நீட்டி வா என்று அழைத்து அவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறது. அது மட்டுமா, சென்னையை பத்தி இன்னும் அழகா பேசிக்கொண்டே போகலாம். இன்னொரு விஷயம் சென்னையை பத்தி நம்ம அழகா சொல்லணும்னா, இப்ப நம்ம வீட்டுல நிறைய பேர் வீட்டுல வாடகை வீட்டுல இருக்கும். வாடகை வீட்டுல இருக்கவங்களும் சொந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு நிறைய பேர் வித்தியாசம் பார்ப்பாங்க. ஆனா என் சென்னையில மட்டும்தான் வாடகை வீடும் சொந்த வீடுன்றது எந்த ஒரு குடும்பத்துல ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டாலும் வாடகை வீடர்களையும் தனது சொந்த குடும்பத்தினரா அழைச்சு கூட்டிட்டு போவா. சென்னை போல எந்த ஒரு ஊருக்கு போய் பாருங்க, ஊருக்கு வெளியே ஒரு சாதி இருக்கும், ஊருக்குள்ள ஒரு சாதி இருக்கும். அனைவருக்கும் நன்றி. ஆனால் கடைசியாக கொண்டு கூறி முடிக்கிறேன், சென்னையில் ஜாதி என்றதே கிடையாது. அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனால் சென்னை என்பவள் என்றுமே தனித்திருப்பாள். நன்றி, வணக்கம்.
உண்ணும் உணவிலிருந்தே அரசியல் ஆரம்பித்திருக்கிறார்கள். நம் முன் தலைவர்கள் பல பேர் 1 ரூபாய்க்கு அரிசியும் இலவசமாக இன்றும் நம் அரிசி வாங்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எதில் இல்லை அரசியல்? நீ பிறந்தது முதல் இறப்பு வரை அரசியல் இருக்கிறது. நீ பிறக்கிறாயே, அப்பொழுது பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை என்ற அதிலிருந்து அரசியல் ஆரம்பிக்கிறது. அரசியலுக்கும் நமக்கும் சம்மந்தமில்லை என்ற கருத்து முதலில் நம்மிடமிருந்து போக வேண்டும். இளைஞர்கள் நாம் தான் அரசியலை காக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எனக்கு நீண்ட நாளாகவே ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு ஆட்சியாளராக வேண்டும் என்றால் அவருக்கு ஒரு பட்டய படிப்பு வேண்டும், UPSC என்ற ஒரு தேர்வு எழுத வேண்டும். ஆனால் ஒரு அரசியல்வாதி ஆக வேண்டும் என்றால் அவருக்கு ஏன் ஒரு குறைந்தபட்ச எந்த ஒரு படிப்பு தகுதியுமே இல்லை என்ற கேள்வி இன்று வரையும் என் மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. பல அமைச்சர்கள் படிப்பறிவு இல்லாமல் பல தவறான முடிவுகள் எடுக்கிறார்கள். ஆனால் அரசியலில் அரசியல்வாதிகள் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளே நடைபெறவில்லை என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் போட்ட 7.5% என்ற இடஒதுக்கீட்டில்தான் நான் இன்று பொறியியல் படித்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி மறத்தல் நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நமக்கு ஒருவர் உதவி செய்தால் அந்த உதவியை நாம் மறக்கக்கூடாது அல்லவா? அரசியலை முதலில் அனைவருக்கும் சமம் என்று கொண்டு வர வேண்டும். அரசியலில் இவர்தான் பெரியவர், இவர்தான் சிறியவர் என்பது இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அரசியல் என்பது ஒருவர் நல்ல பேச்சாளராக இருக்க வேண்டும், அறிவாளராக இருக்க வேண்டும் என்பது அல்ல. நல்ல படித்தவராகவும் அரசியல் என்றால் என்ன, மக்களுக்கு சேவை செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்று நம் பல திட்டங்களை அரசு மூலமாக தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அரசியல் என்றாலே அரசாங்கமும் அரசு கட்டடங்களும் மட்டுமே கிடையாது. ஒவ்வொரு மனிதரிடமும் சென்று அவர்களுக்கு தேவையான செயலை செய்வதற்கான ஒரு அதிகாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலில் இளைஞர்கள் உள்ளே வந்தால்தான் நம் நாடு இன்னும் வல்லரசாகாமலேயே இருக்கிறது. டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் கனவை நாம் என்று நிறைவேற்றப் போகிறோம் என்று எனக்கு தெரியவில்லை.
ஆனால் நம்மால் முடியாதது யாரால் முடியும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அதற்கு சிறந்த ஒரு ஆயுதம் என்றால் அது அரசியல் தான். பழங்கால அரசியல் எப்படி இருந்தது? மனுநீதி சோழன் ஆண்ட பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீதி தவறாமல் இருந்த முதல் மற்றும் சிறந்தவராக மனுநீதி சோழன் வாழ்ந்து சென்றிருக்கிறார். அப்படி என்ன செய்தார் மனுநீதி சோழன் என்று நீங்கள் யோசிக்கலாம். அன்று தேரிழுத்து சென்ற மனுநீதி சோழனின் மகன் தெரியாமல் ஒரு கன்றை தன் தேரின் மூலம் கொன்றுவிட்டார். ஆனால் மனுநீதி சோழனின் நாடு என்பது விலங்கு முதல் மனிதர்கள் அனைவருக்கும் ஒரே நீதி என்று இருந்தது. அப்பொழுது தன் கன்றை இழந்து விட்டோமே என்று கிடந்த அந்த மாடு அந்த ஒரு மணியை அடித்தது. அப்பொழுது இங்கு என்ன நடந்தது என்று யோசித்த மனுநீதி சோழன் அவர்கள் இதை அனைத்தையும் தெரிந்து கொண்டு அதே தேரிலே தன் மகனையும் ஏற்றி கொன்றார். இதுதான் அரசியல். அரசியலில் நீதி, நேர்மை, நியாயம் என்று அனைத்தும் அடங்க வேண்டும். அரசியலில் அறம். அறம் என்றால் என்ன? நாம் செய்த செயல் சரியாகவும் மற்றவர்களுக்கு உதவுவரமாகவும் இருக்க வேண்டும். ஆனால் இன்று அரசியல் எப்படி இருக்கிறது என்றால் 50% நல்லதாக இருக்கிறது, 50% தீமையாக இருக்கிறது. எது எடுத்தாலும் அதில் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். நன்மையை எடுத்துக்கொண்டு தீமையை புறக்கணிக்க வேண்டும். மாணவ செல்வங்களே, என்னையும் சேர்த்துதான் சொல்கிறேன், நம் கையில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே சக்தி இருக்கிறது. அன்று நம்மால் முடிந்த வாக்கை சரியான அரசியல்வாதி தலைவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். வருங்கால இளைஞர்கள் நாம் தான் நம் நாட்டை காக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.